Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், வெள்ளைப்படுதலா? கூச்சம் வேண்டாம் பெண்களே. Tamil TV dot com. பெண்களுக்கு ஏற்படும் நோய்களில் ஒன்று வெள்ளைப்படுதல். இதனை வெட்டை என்றும் சொல்வார்கள். பல பெண்கள் இதை கவனிக்காமலும் வெளியில் சொல்ல கூச்சப்படுவதாலும் பல்வேறு அபாய கட்டங்களை சந்திக்க நேரிடும். குறிப்பாக பதினைந்து வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரையிலான பெண்களுக்கு இந்த நோய் ஏற்படுகிறது. வெள்ளைப்படுதல் என்பது என்ன? நமது உடலின் பல பகுதிகளில் பிசுபிசுத்தன்மை தேவைப்படுகிறது. பெண்களின் பிறப்புறுப்பு எப்போதும் ஈரப்பசை மற்றும் வளவளப்புடன் இருக்க வேண்டியதாகியிருக்கிறது. அதற்காக இந்த பிசுபிசுப்பான வெள்ளை திரவம் சுரக்கிறது. இது பிறப்புறுப்பின் தசை பகுதியில் இருந்தும் கருப்பையின் வாய் மற்றும் அதன் உட்சுவர்களில் இருந்தும் சிறிதளவு சுரந்து வருகிறது. இதன் சுரப்பு அதிகமாகிவிடும் போது அதனை வெள்ளைப்படுதல் என்று கூறுகிறோம். இதன் அறிகுறிகள்: பிறப்புறுப்பில் அதிக அளவு வெள்ளைப்படுதல், வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறத்தில் நாற்றத்துடன் சளி போல் வெளியேறுதல், வெள்ளைப்படும் இடங்களில் அரிப்பு, எரிச்சல் உண்டாதல், சிறுநீர் மிகுந்த எரிச்சலுடன் வெளியேறுதல், வெள்ளைப்படும் காலங்களில் உடல் சோர்வு, அடிவயிறு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி உண்டாகுதல். நோய்க்கான காரணங்கள்: பொதுவாக ஒரு சில பெண்களுக்கு பூப்பெய்திய காலம் தொட்டே வெள்ளைப்படுதல் இருக்கும். இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட பெண்கள், அதிக உஷ்ணம், அதீத சிந்தனை, காரம், உப்பு மிகுந்த உணவு, தூக்கமின்மை, மனக்கவலை, கல்லீரல் பாதிப்பு, சுகாதாரமற்ற இடங்களில் சிறுநீர் கழித்தல், அதிக மன உளைச்சல், மனபயம், சத்தில்லாத உணவு. இதனை ஆரம்பத்திலிருந்தே கவனித்து மருத்துவரிடம் தகுந்த சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும். Tamil TV dot com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், வெள்ளைப்படுதலா? கூச்சம் வேண்டாம் பெண்களே. மீண்டும் நாளை மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.